Laila Laila Azhigiya Laila.
அந்த பொண்ணை பாத்துக்க யாராவது இருக்காங்களா?
அது வந்து சார்.
நீ
ருத்ரா, ருத்ரா எழுந்திருப்பா. ருத்ரா என்னாச்சு? ருத்ரா, ருத்ரா, ஐயோ ருத்ரா. ஜீப் ரெடியா தானே இருக்கு? ருத்ரா உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். வேணாமா, நில்லு. சொன்னா கேளுமா. நீ நீ இப்படி பண்ண பெரிய பிரச்சனை ஆயிடும். நான் தான் சொல்றேன்ல, என் பேச்ச கேளுமா. நீ நீ இப்ப சுட்டனா பெரிய பிரச்சனை ஆயிடுமா.
இவன் கொலைக்காரன், இவன் தான் இவன் தான் கொலைகாரன். இவன் எல்லாரையும் கொன்னுட்டான். இவன் தான் எல்லாரையும் கொலை பண்ணி பணமாக்கிட்டான்.
சரி சரி, இவன் தான் கொண்டதாவே இருக்கட்டும். ஆனா இவனை கொன்னுட்டா செத்து போனவங்க திரும்ப வந்துருவாங்களா?
நான் சொல்றத கேளுமா. துப்பாக்கி கீழே போடு. ஆ, போடு போடுமா, போடுன்னு சொல்றேன்ல. ஏய், அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாதீங்க. அமைதியா இருங்க. கீழே இறங்குங்க. ஐயோ, அவசரப்படாதம்மா. இங்க பாருமா, உன் கதையை முடிச்சுக்கிட்டா எல்லாம் முடிஞ்சு போனதா அர்த்தம் இல்லம்மா. தற்கொலை பண்றது தப்பு. இப்ப நீ அப்படி பண்ணா அந்த பாவம் உன்னதான் சேரும். தயவு செஞ்சு அந்த மாதிரி எல்லாம் பண்ணாத. இங்க பாரு, தயவு செஞ்சு நீ இந்த மாதிரி பண்றதெல்லாம் நிறுத்திட்டு உண்மை என்னன்னு நிரூபி. போட்டுருமா, துப்பாக்கி கீழே போட்டுரு. இரு இரு, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, பயப்படாத பயப்படாத. உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க. பயப்படாதம்மா.
பாத்து மெதுவா.
Sir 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 அவரை விட்டுருங்க சார்.
சார் என்ன பண்றீங்க?
சார் வேண்டாம் சார், சொன்னா கேளுங்க please sir.
Sir relax relax relax.
Relax sir, நீங்க ரெஸ்ட் எடுங்க சார். திடீர்னு நீங்க மயங்கி விழுந்துட்டீங்க, அதனால தான் உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தோம்.
மேஜர், ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்க முதுகுல ஒரு காயம் ஏற்பட்டது, உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
மேஜர், இது சாதாரண காயம் இல்ல. உங்களை கத்தியால குத்திருக்காங்க. நீங்க இந்த மாதிரி ஆன்டிசெப்டிக் தடவுறதுனால மட்டும் இது குணமடைய வாய்ப்பு இல்லை.
ஆனந்த், அந்த பொண்ணு எங்க?
அவங்க வந்து
மேஜர், இந்த கத்தி மட்டும் நாலு இன்ச்சுன்னா ஆழமா போயிருந்ததுன்னா உங்க லங்ஸையே அது பஞ்சர் பண்ணியிருக்கும். இன்னமும் இன்டர்னல் ப்ளீடிங் நிக்காம தான் இருக்கு. இங்க இருக்கிற டாக்டர்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை காப்பாத்துனது நல்லதா போச்சு.
உங்களோட இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் நீங்க காட்டுற அக்கறைக்கும் ரொம்ப thanks doctor. இன்னும் எத்தனை நாள் நான் இங்க இருக்கணும்?
மூணு நாள், இன்னும் மூணு நாளைக்கு நீங்க கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் எடுக்கணும். நீங்க இவரை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. நான் இவருக்கு ஸ்லீப்பிங் டோஸ் கொடுத்துருவேன்.
அந்த பொண்ணு எங்க?
sir please.
அந்த பொண்ணு எங்க?
பரவாயில்ல விடுங்க, நான் பாத்துக்கிறேன். நீங்க போய் மற்ற வேலையை பாருங்க.
Okay sir.
இப்போ உங்க உடம்பு எப்படி இருக்கு? நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? கவலைப்படுறதுக்கு எதுவும் இல்லை. கொஞ்சம் வீக்னஸ், அப்புறம் லைட்டா காய்ச்சல் இருக்கு. நீங்க இப்போ நல்லா ரெஸ்ட் எடுங்க, உங்களுக்கு இப்போ அது தேவை.
அந்த பொண்ணு இந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த டாக்டரோட பார்வையில இருக்கிறது கொஞ்சம் கூட சேஃப்டியே கிடையாது. இங்கிருந்து உடனே போயாகணும்.
Sir sir no sir. Sir நீங்க எழுந்திருக்க கூடாது. உங்க கண்டிஷன் மோசமா இருக்குன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு சார்.
நான் சொல்றத கவனமா கேளு. அந்த பொண்ணோட பேரு பாரு, முழு பேரு பார்வதி. அவ உன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாலோ இல்ல நீ பிஎஸ்டி கேம்ப் போனாலோ அந்த ஹெட் குவார்டர்ஸ்லயே வச்சு அந்த பொண்ணோட கதையை நீ முடிச்சிடுற. செத்துட்டாங்கிற செய்தி மட்டும்தான் வரணும்.
கண்டிப்பா அந்த செய்தி வரும்.
சார் ப்ளீஸ் நீங்க ரெஸ்ட் எடுங்க சார். அந்த பொண்ணோட ரூமுக்கு முன்னாடி செக்யூரிட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கேன் சார்.
அது மட்டும் பத்தாத ஆனந்த், அவ என் கஸ்டடியில இருக்கணும். நான் சொல்றதை கேளு. அவளை உடனே இந்த ரூமுக்கு சேஞ்ச் பண்ண.
இந்த ரூமுக்கா?
ஆனந்த், இது பெரிய ரூம் தான். அவளை உடனே இங்க சேஞ்ச் பண்ண போ.
சார் நான் டாக்டர்கிட்ட பெர்மிஷன்.
டாக்டருக்கு அவ வெறும் ஒரு பேஷண்ட் ஆனந்த். ஆனா நமக்கு அவ ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியமான சாட்சி. Move.
Yes sir. Yes
Sir. Sir, இவரை நான் தான் இங்க கூட்டிட்டு வந்தேன். அவர் எப்படி இருக்காருன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன் சார்.
இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு?
பரவாயில்ல, முதல்ல இருந்ததை விட இப்போ கொஞ்சம் பெட்டரா தான் இருக்காங்க. இப்போ இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு.
ருத்ரா சார் ஆர்டர் போட்டிருக்காரு. நீங்க கொஞ்சம் என் கூட வர முடியுமா?
வாங்க.
ஏ இரு இரு, எப்படிப்பா இருக்க?
பார்த்தா தெரியல.
எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? பதிமூணு இல்ல பதினாலு,
பதினஞ்சு.
பதினஞ்சு வருஷம். பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
உனக்கு ஞாபகம் இருக்காப்பா? நீ சின்ன பையனா இருக்கும்போது சித்தப்பா சித்தப்பா எனக்கு உங்களை மாதிரியே மீசை வச்சுக்க ஆசையா இருக்கும்ப. அப்ப கண்ணாடி முன்னாடி நின்று என் மீசையை நீ முறுக்கி விடுவ. உனக்கு ஞாபகம் இல்லையா? அந்த காலெல்லாம் போயிடுச்சு. இப்ப பாரு, பெரிய ஆளா வளர்ந்து நிக்கிற. நான் அப்ப லீவ்ல இருந்தேன். நீங்க மேஜரா இருக்கிறங்கிற விஷயமே டியூட்டில சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. ருத்ரா, அப்பா எப்படிப்பா இருக்காரு? அவர் உன் கூட சேர்ந்து இருக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும். அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் நம்ம ஊரை விட்டு போனதுல இருந்து நான் அவர்கிட்ட பேசவே இல்லை. ஒரு தடவை என் போன்ல இருந்து பண்ண அவர் எடுக்க மாட்டாரு. அதனால ஒரே ஒரு தடவை நீ உன் போன்ல இருந்து அவருக்கு ஒரு phone.
Constable, mind your tongue. நீங்க இப்ப உங்களோட சீனியர் கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி சீனியர் கிட்ட பேசுறதுக்குன்னு ஒரு புரோட்டோகால் இருக்கு. இன்னொரு விஷயம், என் கஸ்டடியில இருக்கிற ஒரு சஸ்பெக்ட் கிட்ட நீங்க அனுதாபம் காட்டிருக்கீங்க, அவளுக்காக பரிதாபப்பட்டிருக்கீங்க. நான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங் கொடுக்கறேன். நீங்க அவகிட்டயும் சரி என்கிட்டயும் சரி கொஞ்சம் தள்ளியே இருக்கணும். சொல்றது புரியுதா? அப்படி இல்லைன்னா நான் ஸ்ட்ரிக்டா ஆக்ஷன் எடுக்க வேண்டியிருக்கும். கிளியர்?
Yes major.
இங்க என்ன நடக்குது மேஜர்? இந்த இடத்துக்கு நான் தான் ஹெட். என்னுடைய பர்மிஷன் இல்லாம பேஷண்ட்டை இங்க இந்த மாதிரி நீங்க ஷிஃப்ட் பண்ண முடியாது. நீங்க என்ன அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாம இங்க இவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆக வாய்ப்பு இருக்கு. How could you do that?
Doctor, try to understand.
Anand, நீ போய் வேற வேலையை பாரு.
வேற வேலையா? எந்த வேலை? அட இங்க என்னப்பா நடக்குது? என்னையும் நீங்க இங்க இருந்து ஷிஃப்ட் பண்ண போறீங்களா?
நான் ஹாஸ்பிட்டல் ரெக்கார்ட்ஸ்ல இருந்து இந்த பொண்ணோட பேரை எடுத்துட்டேன். ஸோ இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறது நான் மட்டும்தான், இவ கிடையாது.
எக்ஸ்கியூஸ் மீ மேஜர், இது ஒன்றும் நீங்க சண்டை போடுற இடம் இல்ல, இது என்னுடைய ஹாஸ்பிட்டல்.
இப்போ இந்த இடம் சண்டை போடுற இடத்த விட ரொம்ப அன்சேஃபான இடம். சண்டை போடுற இடத்த பொறுக்கும் யார் தாக்குவாங்க, எந்த பக்கத்துல இருந்து குண்டு வரும், இதெல்லாம் நல்லா தெரியும். இங்க பாருங்க டாக்டர், எங்களை பொறுத்த வரைக்கும் பேஷண்ட்டுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். நீங்க இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுங்க, எதிரிகளோட இன்ஃபெக்ஷனை நான் கண்ட்ரோல் பண்றேன். இனிமே டிசிஷன் என்னோடது. இவளுக்கு நீங்க என்ன மருந்து கொடுக்கறதா இருந்தாலும் முதல்ல என்கிட்ட கேட்கணும். இதுல உங்களுக்கு ப்ராப்ளம்னா எங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிடுங்க. நாங்கள் வேற ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் ஆயிடுறோம். கிளியர்?
இது ஆன்டிபயோட்டிக், இதை நீங்க எடுத்துக்கணும்னு நான் சஜஸ்ட் பண்றேன். உங்களுக்கு பெட்டரா இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய இஷ்டம். மேஜர் ருத்ரா, ரொம்ப திமிர்ல ஆடுறால. இந்த மயக்க மாத்திரையை சாப்பிட்டதுக்கு அப்புறமா நீ யாருக்கும் எந்த விதத்திலையும் பிரயோஜனப்பட மாட்ட.
Good night Anand.
Good night sir.
ஏன் இங்க இருந்து ஓடி போற? யாராவது உன்னை பயமுறுத்தினாங்களா? அப்பா அம்மா மேல நெருப்பு வைக்காதீங்க, அவங்க மேல நெருப்பு வைக்காதீங்க. அவங்களால சூட தாங்க முடியாது.
வேண்டாமா, வேண்டாமா, அழாம இருமா.
என்ன விடுங்க, என்ன விடுங்க, நான் அப்பா அம்மா கிட்ட போறேன்.
அம்மா அம்மா வேண்டாமா.
வேண்டாம் வேண்டாம், அவங்கள அவங்கள ஒண்ணு பண்ணிடாதீங்க. அவங்கள அவங்கள எரிக்காதீங்க. அவங்க மேல கட்டிய வைக்காதீங்க. என்ன போக விடுங்க, என்ன என்ன போக விடுங்க. என் அப்பா அம்மா கிட்ட நான் போகணும், என்ன போக விடுங்க. அவங்கள எரிக்காதீங்க.
அப்பா அம்மா மேல நெருப்பு வைக்காதீங்க.
ஐயோ, எங்க அப்பா அம்மாவை எரிக்காதீங்க, அவங்களுக்கு வலிக்கும். அத்தை, அத்தை, என் அப்பா அம்மா கிட்ட போக விடுங்க, என் அப்பா அம்மா கிட்ட போக விடுங்க, என் அப்பா அம்மா கிட்ட போக விடுங்க. நான் அவங்க கிட்ட போகணும். உங்க மேல வச்ச தீய என் மேல வச்சிடுங்க, நானும் அவங்க கிட்டயே போயிடுறேன். என்ன விட்டுடுங்க, நானும் அவங்க கிட்டயே போயிடுறேன். என்ன தடுக்காதீங்க, நான் அவங்க கிட்டயே போயிடுறேன், நான் அவங்க கிட்டயே போயிடுறேன். என்ன விடுங்க, என்ன விட்டுடுங்க. அத்தை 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 அத்தை, நான் அவங்க கிட்டயே போயிடுறேன், என்ன விடுங்க. அவங்க மேல தீ எரியுது, அது என் மேல எரியட்டும் அத்தை. நான் இருக்க மாட்டேன், நான் உயிரோட இருக்க மாட்டேன். என்ன விடுங்க, என்ன விடுங்க, என்ன விடுங்க. நான் என் அப்பா அம்மா கிட்டே போறேன், என்ன விடுங்க. அத்தை அத்தை அத்தை, என்ன விடுங்க அத்தை, அத்தை என் அப்பா அம்மா கிட்டே நான் போறேன். என்ன விடுங்க அத்தை. என் அப்பா அம்மா இருக்காதீங்க. அத்தை, அத்தை, என்ன விடுங்க. என்ன நான் எங்க அப்பா அம்மா கிட்டே போறேன். நான் என் அப்பா அம்மா கிட்டே போறேன். என்ன விடுங்க. நான் இருக்க மாட்டேன். நான் இருக்க மாட்டேன். அத்தை, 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 நான் இருக்க மாட்டேன்.
மாய புயலா கண்ணில் வாழும் பெண்ணிலா, இவன் நெஞ்சம் தேடும் வெண்ணிலா.
அமைதியாரு.
பாலை வெயிலா பாவை முகிலா, கண் தேடும் அவளோ அழகு லைலா. வஞ்சி கனலா வண்ண புனலா, மை பூசும் அவளோ மாய புயலா.